சர்வதா சர்வபாவேன நிச்சிந்தைர் பகவானேவ பஜனீயா. அதனால் முன்னாடி சொன்னதெல்லாம் இப்போ கோடிஃபை பண்ணிட்டு வர்றார். எப்படி அப்படின்னா, எப்பொழுதும் சர்வதா சர்வபாவேன எல்லா நிலையிலையும் நிச்சிந்தைகி கவலையே படக்கூடாது, கவலை இல்லாமல் பகவானேவ பகவானே பஜனீயா தியானித்து பூஜிக்கப்பட வேண்டியவர் அப்படின்னார். நின்றும் இறந்தும் கிடந்தும் நடந்தும் நினைப்பதுன்னை என்றும் வணங்குவதன் மலர்த்தாள். அபிராமி இந்த இதில் சொல்கிறது. அதேமாதிரி ஆத்ம சமர்ப்பணம் வேணும். அதுதான் இதில் கூட சௌந்தர்யலகிரியில் ஆத்ம சமர்ப்பண பாவனையினால் வெறும் பேச்சு ஜபமாகவும், நான் எதாவது உளறிட்டு இருந்தேன்னா அது ஜபம்னு நினச்சிக்கோ. கைத்தொழில் அனைத்தும் நான் பண்ணுற தொழில் எதையா பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா கூட அது முத்திரைகளின் விளக்கமாகவும், என்னுடைய நடை பிரதட்சிணமாகவும், உண்டி முதலியன ஹோமமாகவும், உண்டினா இந்த உணவு நான் சாப்பிட்றதெல்லாம் ஹோமமாக நினச்சிக்கோ. தரையில் எதாவது படுத்துட்டு இருந்தேன்னா அது நமஸ்காரம்னு நினச்சிக்கோ. இன்னும் இயற்கையாக முயற்சியின்றி எனது செயல் எது எதெல்லாம் உண்டோ அதெல்லாம் உன்னுடைய பூஜை முறையாக ஆகட்டும்னு சொன்னார் சௌந்தர்யலகிரியில். சகீர்த்தியமானஹா சீக்கிரமேவ ஆவிர்பவதி அனுபாவயதி ச பக்தான் அப்படின்னார். சகா அவர் பகவான் கீர்த்திமானஹா துதிக்கப்பட்டால் சீக்கிரமேவ ரொம்பவும் ஒரு சீக்கிரமாக விரைவிலேயே ஆவிர்பவதி காட்சியளிப்பார். பக்தர்களை பக்தான் பக்தர்களை அனுபாவயதி ச தன்னை அனுபவிக்க முடியாமல் செய்வாராம். எப்போ அவர் துதிச்சுட்டே இருந்தார். பாகவதத்தில் சொல்கிறது வியாசர்கிட்ட நாரதர் கூறுறது சொன்னாராம் வியாசர்கிட்ட, பக்தியால் பரவசமான சித்தத்துடன் நமது சரண கமனங்களை தியானிப்பவனும் பேராவலினால் நீர் பெருகும் கண்களை உடையவனுமாகிய எனது இருதயத்தில் ஹரியானவர் மெல்ல மெல்ல தோன்றினார். மிகுந்த பிரேமையின் கிளர்ச்சியால் உலகாகிதம் அடைந்து இன்பத்தில் திளைத்து ஆனந்த பெருக்கில் மூழ்கி நான் என்னையோ பெருதியோ இரண்டையும் காணவில்லையினர். அத்வைத அனுபவம் அவருக்கு கிடைச்சது அப்போ அப்படிங்கிறத பற்றி ஒரு ரெஃபரன்ஸு பாகவதத்தில் வருது.